சௌமியா anbumani ramadoss நிற்கிறாங்க, படித்தவங்க.
ஒரு முறை வாய்ப்பு
உங்களுக்கெல்லாம் இங்கே தொழிற்சாலையை கொண்டு வந்து தரேன்னு இருக்கிறாங்க. சிப்காட் தொழிற்சாலை தருமபுரம் எந்த வளர்ச்சி திட்டமும் இல்லை. அவங்க வந்தாங்கன்னா பல வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவாங்க. இந்த தேவையில நம்ம படிச்சிருவோம்ல, வேலைக்கு போகணும்ல, அதுக்கு என்ன பண்ண போறோம்? இங்கேருந்து பெங்களூருக்கு மட்ராஸுக்கு எத்தனை காலம் ஓட போறோம்? தருமபுரி நம்மளுக்குன்னு ஒரு தொழிற்சாலை இருக்கணும். அதையெல்லாம் செஞ்சு தரான்னு இருக்கிறாங்க. பல வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. விவசாயிகளுக்கு தேவையான வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அப்பா அம்மாவுக்கான இதெல்லாமே உங்க சுமையெல்லாம் குறைக்கிறதுக்கு எல்லா வழிமுறையும் பண்றான்னு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு ஒரு தடவை மாமா சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. இன்னும் கூட இருக்க வந்து கேளுங்க.
உங்க கூட இருக்க கேட்டு அவசியம் மாம்பழத்துக்கு அம்மா பாட்ட சொல்லுங்க.
கல்வி கடன் ரத்து பண்ணிருக்காங்க மெயினா.
மற்றவங்கள்ட்ட கேட்க மற்றவங்களுக்காக கேட்க முடியாது, இவங்களுக்காக நீங்களே உறுதியாக கேட்கலாம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவங்களுக்கு சாதனைலாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, தெரியுமா? சரி, மாமா ஓட்டு போடுறீங்களா? மாமா சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா. மகளிர் தான் நிற்கிறாங்க, சௌமியா அன்புமணி நிற்கிறாங்க. கொஞ்சம் ஓட்டு போடுங்கம்மா, மறந்துடாதீங்கம்மா.
திருக்குறள் ஆட்சி சொல்லுங்கம்மா. மாம்பழம் மாம்பழம்.
நீங்கள் ஓட்டு கேட்பீங்க, அது சௌமியா அன்புமணி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு வந்துடுறாங்க.
முதல் பெண் வேட்பாளரை நீங்க தான் அம்மா பாட்ட சொல்லி கேளுமான்னு சொல்லுங்க. மாம்பழம் ஒரு முறை ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க.
அம்மா மறந்துடாதீங்கம்மா, ஓட்டு போடுங்க, வாய்ப்பு கொடுங்க.
பெண் ஒரு முதல் பெண் வேட்பாளர் வாங்கி வாங்கி இந்த தொகுதியோட முதல் பெண் வேட்பாளர்னா அவசியம் மறந்துடாதீங்க.
ஒரு முதல் பெண் வேட்பாளர், மறந்துடாதீங்க.
அம்மா அப்பாட்ட சொல்லுங்க. எல்லா பொண்ணும் சேர்ந்து மாம்பழத்தை ஓட்டு போட சொல்லுங்கம்மா.
வளர்ச்சி திட்டங்களுக்கு மாம்பழ சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுங்க. ஒரு பெண் வேட்பாளர் நிற்கிறாங்க, உங்களுக்காக குரல் கொடுப்பாங்க.
எல்லாம் நாங்கள் ஒன்று பரவாயில்ல.
எல்லாம் இப்போ எப்படிங்க மறந்துடக்கூடாதுல்ல, கடைசி வரைக்கும் மாம்பழ சின்னத்தை ஞாபகம் வச்சுக்கணும்ல. நீங்க மறந்துடாதீங்க. மாம்பழ சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுங்க, மறந்துடாதீங்க.
ஆ, அதே
சௌமியா anbumani ramadoss அவங்க நிற்கிறாங்க.
நம்ம கட்சி மாதிரி
தருமபுரிக்கு நல்லது நடக்கணும்னா இவங்களால மட்டும்தான் முடியும்.
பாட்டாளி கட்சி இருக்கா நம்ம கட்சி.
ஓ சரி சரி, நன்றிங்க.
நம்ம கட்சி.